ஹரி ஓம் மகாகாளி. காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் தெய்வங்களை பற்றியும் தெய்வத்துடைய விரத நியமங்களை பற்றியும் நம்ம நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு நல்ல ஆதரவும் வந்திருக்கு உங்களுடைய ஆதரவுனால். அதே போல் இந்த டைம் இனி நம்ம விரிவாக பார்க்கக்கூடிய ஒரு தெய்வ இது என்னன்னு பார்த்திங்கன்னா காளி தேவி. காளி தேவியை பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் அதை பற்றின ஒரு விரிவான விளக்கங்களை பற்றி உங்களுக்கு நான் தரவிருக்கேன். எல்லோரும் பாருங்கள். பார்த்துட்டு காளி தேவினா என்ன, காளி தேவியோட வழிபாடுகளை பற்றியும் அவங்களுடைய விரதங்கள், நம்ம இருக்கக்கூடிய விரதங்களை பற்றியும், தெய்வம்னா என்ன, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்மா அந்த வடிவத்தில் இருக்க தெய்வம் எப்படி வந்துச்சு, அது ஏன் அப்படி செயல்படுது, ஏன் அப்படிங்கிறது காளியை பற்றின முழு விவரத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அது பெரிய சப்ஜெக்ட். முடியல அப்படின்னாலும் காளி தேவியை பற்றின ஒரு சிறு துகள் போட்டாலும் அது ஒரு புண்ணிய காரியம்தான். அதனால் அதை நான் என்னுடைய குருவினுடைய ஒரு ஆசீர்வாதத்தோடு நான் அதை தொடங்கவிருக்கேன். எல்லோரும் இதை கேளுங்க. கேட்டுட்டு அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் அதை பயனடையட்டும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம் ஹா காளி.